ஆசீர்வதிக்கப்பட்டேன். இந்த காலை இறைவார்த்தைக்கு ரெண்டு இந்த தியான போதி ஆசீர்வதி நாமத்தை மைப்படுத்தும். பரலோகத்திலிருந்து தூதுகளாக மாறட்டும். என்னை மறைத்து நீர் பேசும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் 5:22.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை குறித்து தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இங்கே 2 பேதுரு 3:9 வாசிக்கலாம்.
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார்.
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதம் இராமல் ஒருவரும் கெட்டு போகாம எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். ஒரு வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதம் கிடையாது. ஒருவனும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார். இன்னைக்கு அநேக பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில் சில நன்மைகளை, சில ஆசீர்வாதங்களை நமக்கு தருவதற்கு ஏன் தாமதிக்கிறார் என்று நான் நம்ம மனம் திரும்பி நம்ம கெட்டு போகக்கூடாது. இளைய குமாரன் தகப்பனிடத்தில் திரும்பி வரும் வரைக்கும் தகப்பன் காத்திருந்தார். தகப்பனை விட்டு தூரம் போனான். ஆஸ்திகளை கொண்டு வேசிகள்கிட்ட கொண்டு கொடுத்து கெட்டு போனான். உணவு கிடைக்காத பஞ்சம், எல்லார்கிட்டையும் ஒட்டி கொண்டான். காரியம் நடக்கலை. உணர்வு வந்தது, தகப்பன் வீட்டை நினைப்பு வந்தது. எழுந்திருந்தான், தகப்பன் வீட்டுக்கு வந்தான். பரத்துக்கும் தகப்பனுக்கு விரோதமாக பாவம் செய்துட்டேங்கிற உணர்வோடு அறிக்கையிட்டான். அந்த இடத்துல தகப்பன் சொல்கிறான், ஒரு கூலிக்காரனா நான் வந்திருக்கிறேன். இல்லை, நீ என் பிள்ளையா ஏற்றுக்கொள்கிறேன். கூலிக்காரனா தாழ்த்தினான், தகப்பன் பிள்ளையா ஏற்றுக்கிட்டார். அவ்வளோதான். அவன் செய்த தவறுக்கு கூலிக்காரனா ஒட்டிக்கொள்ளத்தான் வந்தான். தகுதி இழந்துட்ட, பிள்ளைங்கிற தகுதி இழந்தவனா வந்தான். ஆனால் தகப்பனோ தன் பிள்ளையாவே ஏற்றுக்கொண்டார். அதே போலதான் அவன் மனம் திரும்ப வேண்டும் என்று நீடிய பொறுமையாக காத்திருந்தார். இந்த இளையகுமாரன் சம்பவம் அவன் கெட்டு போகக்கூடாது, அவ்வளோதான். அவன் கெட்டு போனவன் மனம் திரும்பணும், தவற உணர்ந்து தப்ப உணர்ந்து விரும்பினார். அதனால தான் தாமதிச்சாரு. தகப்பனிடத்துல தேடி வந்தபோது மனம் திரும்பும் போது மரிச்சான், திரும்பவும் உயிர்ப்பிக்கப்பட்டான். இதை குறித்து சந்தோஷப்பட்டான். பாவத்தில் மரிச்சான், மறுபடியும் உயிர்ப்பிக்கப்பட்டான், மறுபடியும் பிழைச்சிட்டான் என்ற ஒரு சந்தோஷம் பரலோகத்துக்கே உண்டானது. இயேசு கிறிஸ்து வருகையும் அப்படித்தான். வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாக இல்லை, நம்ம கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்ம இது நீடிய பொறுமை. இந்த செய்தியை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் வாக்குத்தத்தத்தை தாமதிக்கலை, நம்ம கெட்டு போகக்கூடாது.
ஒருவனாவது கெட்டு போகக்கூடாது என்ற விருப்பம் அவருக்கு இருக்குது. அதனால தான் நம்ம மீது நீடிய பொறுமையாக இருக்கிறார். இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் எவ்வளவு நீடிய பொறுமை உள்ளவர். நம்ம கெட்டு போகக்கூடாதுன்னு விரும்புறதுனால இன்னைக்கு நம்ம மேலே தயவு வைத்து தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் தீங்குனால குறைச்சி நமக்காக மனம் திரும்ப வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு ஆண்டவர் நமக்காக காத்திருக்கிறார். என் பிள்ளை என்னைக்காவது என்னிடத்துல வந்துட மாட்டானா என்றெல்லாம் ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார். அதற்குத்தான் இன்றைக்கு அவர் நீடிய பொறுமையாக இருக்கிறார். அதனால தான் தாமதிக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதம் இல்லை. நாம் கெட்டு போகக்கூடாது, மனம் திரும்பணும் என்ற விருப்பத்தோடு காத்திருக்கிறார். நீடிய பொறுமையாக இருக்கிறார். அந்த நீடிய பொறுமையை நீங்கள் அதை பயன்படுத்தி சீக்கிரமாக ஓடி வந்துடுங்க. இந்த செய்தி மூலமாக அவர் தாமதம் செய்கிறார். எதற்கு? நீங்கள் வரணுங்கிறக்காண்டி, உங்களையும் நம்மை கூட்டி சேர்ப்பதற்காக. நாம் ஒருவரையாவது இழந்து பெறக்கூடாது. எல்லாரையும் அவருடைய ராஜ்யத்திற்கு நமக்காக ஆயத்தமாக்கப்பட்ட அந்த ஸ்தலத்துக்கு கொண்டுட்டு போக காத்திருக்கிற அந்த செய்தி அன்பான சகோதரா, இன்றைக்கு இந்த சூழ்நிலையும் உன்னை என்னை கர்த்தர் நேசிக்கிறார். அவருடைய தயவை, அவருடைய அன்பை ருசித்து பார்த்து அவரின் பக்கமாய் திரும்பி ஓடிவாங்க. நமக்காக காத்திருக்கிற நம்முடைய தகப்பன் நம்மை அழைத்து செல்ல காத்திருக்கிறார். சீக்கிரமாய் தாமதம் செய்யாதீங்க, துரிதப்படுங்க. சீக்கிரமாய் ஜீவன் தப்ப சமபூமியில் நிற்காதீங்க, பின்னிட்டு பார்க்காதீங்க, தகப்பனை நோக்கி ஓடிவாங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.